தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பழ நெடுமாறன் ஒரு பச்சோந்தி என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். பழ நெடுமாறன் இவர் தமிழ் தேசிய தலைவர் என்று அறியப்படுகிறார். ஆனால் உண்மையிலேயே இவர் ஒரு பச்சோந்தி என்றுதான் சொல்ல வேண்டும். இடத்திற்கேற்றாற் போன்று தன்னுடைய நிறத்தை மாற்றிக்கொள்பவர். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழீழத்தில் விடுதலை புலிகள் கொன்றளித்தது மத்தியில் ஆளும் காங்கிரஸ் மற்றும் திமுக அரசாங்கம்தான். மத்தியில் ஆள்கின்ற காங்கிரஸ் அரசாங்கம் ராஜீவ்காந்தி படுகொலையை மனதில் வைத்து சோனியா காந்தி ஆதரவுடன் ராஜபக்சே அரசாங்கத்துக்கு முழு இராணுவ உதவியை வழங்கியது. அதன் கூட்டணி கட்சியான திமுக உடந்தையாக இருந்தது. ஆக ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழீழத்தில் விடுதலை புலிகள் இயக்கம் அழிக்கப்பட்டதற்கு முதன்மையான காரணம் காங்கிரஸ் திமுக. ஒன்றரை லட்சம் தமிழர்கள் கொல்லப்பட்டதற்கு முதன்மையான காரணம் காங்கிரஸ் திமுக. இந்த காங்கிரஸோடும் திமுகவோடும் நாம் தமிழர் கட்சி என்றைக்கும் கூட்டணி கிடையாது. எங்களுடைய தமிழர்களை கொன்று குவித்த இயக்கம் என்று செந்தமிழன் சீமான் அவர்கள் தெல்ல தெளிவாக தெரிவித்து விட்டார். ஆனால் விடுதலை புலிகள் பெயரை சொல்லி பிழைப்பு நடத்திய இயக்கங்கள் விடுதலை புலிகள் இயக்கம் அழிக்கப்பட்ட பின்பு தன்னுடைய கொள்கையை மாற்றிக்கொண்டு பிழைப்புக்காக எந்த விடுதலை புலிகள் இயக்கத்தை கொன்று ஒழித்தார்களோ அதே விடுதலை புலிகள் இயக்கத்தை கொன்றளித்தார்களோ அந்த இயக்கத்தோடு கூட்டணி வைத்துள்ளார்கள். உதாரணத்துக்கு திருமாவளவன். விடுதலை புலிகள் இயக்கம் அழிக்கப்பட்டு மூன்று மாதம் கூட ஆகவில்லை, ராஜபக்சேயுடன் போய் கை குலுக்கினார். அடுத்ததாக நெடுமாறன். நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் திமுக காங்கிரஸ் கூட்டணியை நெடுமாறன் ஆதரித்தார். திருமாவளவன் அந்த கூட்டணியில் இடம்பெற்று இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றார். ஆக பழ நெடுமாறன் எந்த விடுதலை புலிகள் இயக்கத்தை கொன்றளித்தாரோ அதே விடுதலை புலிகள் இயக்கத்தை கொன்றளித்தாரோ அதே காங்கிரஸ் கூட்டணிக்கு திமுக கூட்டணிக்கு இவர் ஆதர ஆதரவளித்தார். நேற்றைய தினம் கூறியுள்ளார், தந்தை பெரியாரையோ பிரபாகரனையோ பேசுபவர்களை உலகத் தமிழர்கள் மன்னிக்க மாட்டார்கள் என்று. உலகத் தமிழர்கள் முதல்ல உங்களை மன்னிக்க மாட்டாங்க, புரியுதா? விடுதலை புலிகளை இயக்கத்தை கொன்றொழித்த ஒன்றரை லட்சம் தமிழர்கள் கொன்றொழிப்பதற்கு காரணமாக இருந்த காங்கிரஸ் திமுக கூட்டணியை ஆதரிச்சிங்க பார்த்தீங்களா? காங்கிரஸ் திமுக கூட்டணிகிட்ட பெட்டி வாங்கிட்டு ஆதரிச்சிங்க பார்த்தீங்களா? உங்களை உலகத் தமிழர்கள் என்றைக்குமே மன்னிக்க மாட்டாங்க. நீங்கள் தமிழக அரசியலில் ஒரு பச்சோந்தி, பழ நெடுமாறன் ஒரு பச்சோந்தி என்று தான் சொல்ல வேண்டும்.